வணக்கம், என் பெயர் Latchanasree. என் அப்பாவின் பெயர் கார்த்திக், என் அம்மாவின் பெயர் ராஜேஸ்வரி. நான் சரஸ்வதி பாடல் பாடப் போகிறேன். வருவாயம்மா தேவி வருவாயம்மா, கலைவாணி எனதில்லம் வருவாயம்மா, அருள்வாயம்மா என்றும் அருள்வாயம்மா, கலை செல்வம் பொருள் இன்பம் அருள்வாயம்மா, மகரந்த மலர் சூட மகிழ்வாயம்மா, ஆராதனை செய்ய அருள்வாயம்மா. ஏழை நான் சிறு பிள்ளை அழைக்கின்றனே, ஏழை நான் சிறு பிள்ளை அழைக்கின்றனே, இதயத்தில் தினம் உன்னை துதிக்கின்றனே. வருவாயம்மா தேவி வருவாயம்மா, கலைவாணி எனதில்லம் வருவாயம்மா. நன்றி.